வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
கரூர் பெருந்துயரத்துக்கு அப்புறம் ஒரு மாசம் இடைவெளிக்கு அப்புறம் தவெக பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. விஜய், ஆதவ் போன்றவர்கள்லாம் அவர் மாதிரி அக்ரஸிவா பேசியிருக்காங்க. தவெக 2.0 நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழைய குருடி கதவை திரடி தான், பழைய பல்லவியை தான் பாடுவாங்க. இப்படி பாடுவாங்கன்னு தெரிஞ்சதுதான். அவங்க விஜய் முதல்வர், விஜய் தலைமையில் கூட்டணி சொல்லிக்கிட்டு அடுத்த வாரமே ரெண்டு பெரிய கட்சிகள் ஒன்றிணைந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு தினமலர்ல அந்த பிராண்டிங் ஆட்களை வச்சு பொய்யான செய்திகளை பிளான் பண்ணுவாங்க. இப்போ தனிச்சு போட்டின்னு சொன்னா அவங்க தரப்புல இருந்து என்ன என்ன சொல்லணும்? தனிச்சு போட்டியிடக்கு தயாரா யார் வாரா? கிருஷ்ணசாமி வராரு, தினகரன் வராரு, அந்த மாதிரி ஏதாவது செய்தி பண்ணணும். யாரையாவது சந்திக்கணும். 2 வருஷத்துக்குள்ள தினகரன் கூட ஒரு சந்திப்பு, தினகரன் விஜய் தலைமையிலான அணியில் இணைய வாய்ப்பு, கிருஷ்ணசாமியோட ஒரு சந்திப்பு, கிருஷ்ணசாமி ஆதரிக்கிறார். இந்த ரெண்டு பேரும் தான் விஜய ஆப்ஷனா எடுத்திருக்காங்க, பிரியாரிட்டியா எடுக்கல. அப்ப நான் சொன்னேன், ஒரு விழுக்காடு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்களை சிஎம்மா சொல்லி வராதுன்னு. இன்னைக்கு வர அதுதான் இருந்துட்டு இருக்கு. காரணம், நீங்களே சிஎம் இருக்கிறதுக்கு 234 கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டீங்கிறது தினகரனுக்கும் தெரியுது, கிருஷ்ணசாமிக்கும் தெரியுது. அதனால்தான் கிருஷ்ணசாமி கட்டமைப்பு இல்லாத கட்சிகள் தங்களை ஒரு அளவு உயரத்தை புரிஞ்சுக்கிடணும்னு கிருஷ்ணசாமி ஒரு மார்னிங் மாதிரி ஒரு கருத்தை டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லியிருக்கிறார். உங்களை ப்ரொஜெக்ட் பண்றாரு, பட் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். கரூர் மேட்டர்ல உங்க கூட இல்லை தினகரன். கரூர் மேட்டர்ல தினகரன் திமுக கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக தான் இருக்கிறார். நம்ம பார்த்துருப்பீங்க, அந்த இதுகள் பார்க்கும்போது உங்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். ஸோ உங்களை ப்ரியாரிட்டியா யாரும் எடுக்கல. காரணம், நீங்க அன்டெஸ்டட் not proved. நீங்க ஒரு 39 கேண்டிடேட் போடுறது ஈஸி. 39 கேண்டிடேட் போட்டு ஒரு வாக்கு பலத்தை காட்டியிருப்பீங்கன்னா உங்க கூட இன்னைக்கு ஆட்கள் வந்திருப்பாங்க. நீங்களே கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு நீங்க தான் கூவிட்டு இருக்கணும். 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்ககிட்ட வரல. மேலும் தினகரனுக்கும் உங்க மேல சந்தேகம் இருக்கு. ஒரு எடப்பாடி அடிக்கிறதுக்காக திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டின்னு சொன்னா கூட என்னோட கருத்துக்களை அவங்க மதிக்கிறாங்க. 234 தொகுதியில நீங்க அன்னதானம் போடல, ஃபங்க்ஷன் பண்ணல, 40 தொகுதியில தான் அவங்க பிறந்த நாள் ஜூன் 22 நடந்திருக்குதுங்கிறத அவங்க கணக்குல எடுக்கிறாங்க. கரூர் சம்பவத்தை நீங்க உங்க ஆட்கள் அனுதாப ஊர்வலம், கண்டன கூட்டம், பொதுக்கூட்டம் எதுவுமே நடத்தலைங்கிறத கணக்குல எடுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க 1000 கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் சொன்னீங்களா இல்லையா? 1000 கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் சொன்னீங்களா இல்லையா? ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மாதிரி யாரையாவது வச்சு உங்க ஆள் போட்டிருக்கானா? இப்ப கட்டமைப்பு இல்லை, ஆள் இல்லை.
நாம் தமிழர் டெய்லி ஒரு 4 பொதுக்கூட்டம் போட்டுட்டு இருக்கிறான். அது தாய் தமிழ்னு அவங்க ஒரு வலைவலியில போடுறாங்க. அது மக்களவை தேர்தலில் மணிக்கு 1000 போனது, இப்போ மணிக்கு 2000 வீஸ் போகக்கூடிய அளவுக்கு முன்ன விட நாம் தமிழரை பற்றி மக்கள் பார்வை வந்து கூடியிருக்கு. டெய்லி கார்த்திகா அந்த சகோதரி, இடும்பாவனம் கார்த்திக், அவர் தான் நிறைய பேசுறாரு. இடும்பாவனம் கார்த்திக், இசை மதிவாணன், அபுபக்கர், இமாயூன், சில டைம்ல சாட்டை துரைமுருகன், இப்படி அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் கூட்டம் அது இதுன்னு நடத்திட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல அவங்க அந்த பார் சம்பந்தமான இது, இங்க ஒரு தம்பதியர், அந்த சகோதரியும் அவர் கணவரும் அங்க கன்னியாகுமரி தொகுதி வேட்பாளர், அவங்க கன்னியாகுமரிக்குள்ள அவங்க பெரிய அளவுக்குள்ள பண்றாங்க. இப்படி நாம் தமிழர் வந்து அட்லீஸ்ட் கொள்கை விளக்கு கூட்டம் டெய்லி ஒரு 3-4 ஊர்கள்ல நடத்திட்டு இருக்காங்க. நீங்க 1000 கொள்கை விளக்கு கூட்டம் நடத்துவோம்னு சொன்னீங்க. ஒரு கூட்டமாவது எங்கேயாவது நடத்துனதாட்டு ரங்கராஜ் பாண்டே சொல்லிடுவாரா, இல்ல சவுக்கு சங்கர் சொல்லிடுவாரா? அப்ப கட்டமைப்பு நான் இல்லைன்னு சொல்றது உண்மைதானே? நீங்க அந்த கூட்டத்துல கட்டமைப்பு கட்டமைப்புன்னு தான் ஃபுல்லா எனக்கு பதில் சொல்ற மாதிரி தான் நீங்க கம்ப்ளீட்டா பேசிட்டு இருந்தீங்க. ஆனா நான் சொன்ன கருத்து உண்மைதானே? நீங்க ஒரு கூட்டமாவது நடத்தி காட்டுங்க, டெய்லி ஒரு 2 கூட்டம் உங்களுக்கு கட்டமைப்பு இருந்தா நடத்தி காட்டுங்க. இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதுக்கு எதிராக திமுக அணி ஏ எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நீங்க உங்களுக்கு அணியும் இல்லை ஒண்ணும் இல்லை, நீங்களும் முஸ்தபா பாயும் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அப்போ ஸோ உங்களுக்கு எந்த வகையில உங்களுக்கு அதுல உங்களுக்கு அமைப்பு பலம் இருக்குது? உங்களோட அமைப்பு பலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாலா இருக்கு. காமேஷுன்னு ஒரு தம்பி வர்றாப்புல, அவர் ஒரு கட்சி நடத்திருக்காப்புல, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கலந்துகிட்டவர், அவரும் உங்க கூட இருக்கிறாத நான் பாக்குறேன். விவாதங்கள்ல அந்த தம்பி வர்றாரு, கொஞ்சம் நியாயமா பேசுறாரு அவரு. அதே மாதிரி பாய், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அந்த முஸ்தபா பாய், இவங்களாம் உங்களுக்கு இருக்கிறாங்க. ஆனா ஒரு முழுமையான கட்டமைப்பு 234 போடக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு இல்லவே இல்லைங்கிறதா என்னோட பார்வை. அதனாலதான் விஜய் நான் மண் குதிரைன்னு அடிக்கிறேன். இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரைங்கிற கருத்தை நான் சொல்றேன். இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா, நீங்க தனிச்சு போட்டியிடணும்னா அதுக்குள்ள வியூஸை எடுத்து வைக்கணும். இப்ப சீமான் 234 தனிச்சு போட்டின்னு சொல்றாரு, திமுகவே அண்ணா திமுக அடிக்கிறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு அடிக்கிறாரு, டாஸ்மார்க்கை அடிக்கிறாரு, பிராண்டி விஸ்கி எதிராக கல்லுன்னு சொல்றாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இப்படி அவர் ஒவ்வொரு இஷ்யூலையும் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாட்டு பெரிய அளவுக்குள்ள பண்ணிட்டு இருக்கிறாரு. வீரப்ப என்கவுண்டர் சரின்னு இப்ப எடப்பாடியால சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜையை காலி பண்ண நினைச்சு அதுல தோத்து போய் தானே தங்க கவசம் வைக்கிறான்னு ஜெயலலிதாவை அடிக்கிறாரு. இப்படி அவரோட அரசியல் நடவடிக்கைகள் வந்து ஸ்டாலின் நாயுடு பேர் வைக்கும்போது நீ ஏன் திருப்பூர் குமரன் பேர் வைக்கல, சின்னமலை கவுண்டர் பேர் வைக்கல, முத்துராமலிங்கம் மட்டும் பிராக்கெட்ல தேவரை போடுறேன்னு அவர் எல்லாத்தையும் அடிச்சு 234 தனிச்சு நிற்கிறதுக்கான அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபடுறாரு. நீங்க அப்படி எந்த நடவடிக்கையும் ஈடுபடலை. அப்ப விஜய்க்கே தனிச்சு போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை. ஒரு பேரம் பேசுறதுக்காக முதல்வர் வேட்பாளர் விஜய்ங்கிற ஒரு ஏமாத்து வேலையை நீங்க பண்றதா தான் நான் பாக்குறேன். விஜய் முதல்வர் வேட்பாளருங்கிறது எந்த ஒரு ஏற்பாடும் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாத ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு உத்தியா தான் நான் பாக்குறேன். விஜயும் இதுல கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளை யாரையும் நம்பல. ஆதவர்ஜுனா ரொம்ப வேகமா பேசினா கூட ஒரு எம்எல்ஏ டிக்கெட் ஸ்டாலின் கொடுத்தா போயிடுவாருன்னு தான் ஆதவர்ஜுனா பற்றிய நிலைப்பாட்டை விஜய் வச்சிருக்கிறாரு. அருள்ராஜ் வந்து இவர் தனிச்சு போனா வந்து சேலம் தருமபுரி பெல்ட்டுக்குள்ள அவர் கிளியர் கட்டா எடப்பாடி கிட்ட சீட் வாங்கிட்டு போயிடுவாரு. இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மண் குதிரையால எப்படி 234 கேண்டிடேட்டை போட முடியுங்கிறதான் என்னுடைய ஒரு கேள்வியா இருக்குது. அதற்கான லாஜிக்கல் ஆர்குமெண்ட்டையும் நான் தெளிவா வைக்கிறேன். பிறந்த நாள் 40 இடத்துல நடந்தது, கொள்கை விளக்கு கூட்டம் எங்கும் போடாதது, இவர் பிறந்த கரூர் சம்பவத்தை யாரும் முன்னெடுத்து போகாதது, கூட இருக்கவங்கெல்லாம் அரசியல் சந்தர்ப்பவாதிகள், அரசியல் வியாபாரிகளா இருக்கிறது.
சார், இப்போ டிவிகேக்கு வந்து 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட கெப்பாசிட்டி இல்லை, ஸோ அவங்க தனிச்சு நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ என்ன தைரியத்துல அவங்க வந்து நாங்க தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாங்க, ஏடிஎம்கே ஆஃபரை நிராகரிக்கிறாங்க, அவங்களோட பிளான் என்ன? அப்போ
தேர்தல் தேதி அறிவிக்கிறது வரை இந்த மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க. அறிவிச்ச பிறகு தங்களோட இயலாமையை ஒத்துக்கிட்டு எந்த ஆஃபர் வருதோ அந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டு போவாங்க. அதுல அதிமுகவில இருந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அந்த ஆஃபர் அவங்களுக்கு ஏற்புடையதுன்னா போவாங்க. அதிமுக ஆஃபர்ல அவங்களுக்கு என்னன்னா, பாஜகவுக்கு கீழே அங்க போய் இருக்கிறதோ, பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கிறதோ, பாஜகவுக்கு மேல இருந்தா கூட கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேஸ் சேவிங் நினைப்பாங்க. பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல பாஜகவுக்கு கீழே இருக்கிறது வந்து அவங்க சினிமாவையும் காலி பண்ணிடும், அரசியலையும் காலி பண்ணிடும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வரமாட்டாருங்கிற கருத்தை தான் நான் சொன்னேன். நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்றவங்கெல்லாம் இந்த நுணுக்கத்தை புரியாம அவங்க ஆசைக்கு, அவங்க நன்மைக்கு, அவங்கள மட்டுமே பார்த்து அந்த அரசியலை பேசினாங்க. விஜய்க்கு என்னங்கிறத பார்க்கணுங்கிறத அதுல சரியான பார்வையா இருக்கும். அண்ணாமலையும் ஆரம்பத்துல தூக்கி பேசினவர், அது பிறகு அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டாரு. சீமான தொடர்பான கேள்வி இருக்கும், நீங்க விஜய்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி விஜய்க்காக தேவையில்லாம சீமான வைக்க வேண்டிய அவசியம் அண்ணாமலைக்கு இல்லை. பாலிசி ரீதியா அண்ணாமலை சீமானோட கருத்தை எதிர்த்து பேசலாம், அது அவர் அதை செய்வார், அவருக்கு கொள்கை அடிப்படையில். பட் விஜய்க்காகலாம் சீமான பேச வேண்டாங்க, நீங்க விஜய்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது பிறகு அண்ணாமலைக்கு நிலைப்பாட்டிலையும் அதுல வந்து பழைய நிலைமையில இருந்து மாறி அவர் பிழைச்சிக்கிட்டாருன்னா அலர்ட் ஆயிட்டார். இப்போ பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லும்போது அது வந்து நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்றவங்களுக்கு அவமான அசிங்கம் தானே. ஸோ அந்த இடம் நாம சொன்னோம், அவர் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வந்து அரசியலும் போயிடும் சினிமாவும் போயிருங்கிற போது ஜனநாயகன் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, படத்தை ப்ரொமோட் பண்ணணும், அது 10 கோடி ரூபா செலவழிச்சாலும் படம் ப்ரொமோஷனுக்கு அது கரெக்டா இருக்கணுங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறாரு. ஸோ என்னமோ அவர் பட ப்ரொமோஷனை தான் பெருசா பார்ப்பாரு. பட ப்ரொமோஷனுக்கு தான் பெரிய சிஎம் கேண்டிடேட்டு, திமுக ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய ஒரு வீரருங்கிற ஒரு இமேஜை அவர் கொடுக்கத்தான் செய்வார். அந்த வகையில் அவர் தன்னை பெரிய ஆளாட்டு காட்டிட்டு போறதுக்கு தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாரே தவிர சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். அவர்கிட்ட கேண்டிடேட் கிடையாது. கமலஹாசனோட இதுல கீழே தான் இருக்கிறாரு. கமலஹாசன் 39 கேண்டிடேட் போட்டுட்டாரு.
சரத்குமாருக்கு 40 கொடுத்தாரு, பாரிவேந்தருக்கு 40 கொடுத்தா கூட ஒரு 150 கேண்டிடேட்டாவது போட்டுக்கிட்டாரு. விஜய்க்கு அது கூட 100% இல்லைங்கிறத நான் உறுதியா சொல்லுவேன். கமல்ஹாசன் கிட்டையாவது கொஞ்சம் மக்கள் நலனில் அக்கறை கொண்டவங்க வந்தாங்க. இவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் முழுக்க சந்தர்ப்பவாதிகள், அரசியல் வியாபாரிகள், AadhavArjuna மாதிரி 3-4 கட்சி மாறினவங்க தான். எந்த நேரமும் ஸ்டாலின் போன்றவர்கள் ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னா அங்க உடனே போய் வாங்குறதுக்கு தான் தயாரா இருப்பாங்க. மீண்டும் அவருக்கு கூட்டணி அவர் ஆப்ஷனா வைக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஸ்டாலின் ஒரு உதயசூரியன்ல எம்எல்ஏ டிக்கெட் கொடுக்காருனால் கூட 2011 ஜெயலலிதா அம்மையார் ஆதரவுல 2 எம்எல்ஏ பெற்றவர் கிருஷ்ணசாமி, ராமசாமின்னு. அதற்கு பிறகு கால ஓட்டத்துக்கு பிறகு ஒரு சீட்டு தான் தருவேன்னு ஸ்டாலின் சொன்னா கூட உதயசூரியன்ல ஒரு சீட்டு வாங்கிட்டு நிற்கிறதுக்கும் தயங்காதவங்க அடிப்படையில தான் நான் என்ன கிருஷ்ணசாமியை நான் கணிக்கிறேன். தவறு இல்லை. ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு சட்டசபைக்குள்ள போக முடியாத போது அவர் சட்டசபைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் அவர் பார்ப்பாரு. விஜய்க்கு செல்வாக்கு என்னன்னு தெரியாத போது அதுக்குள்ள 20 சீட்டு கிடைச்சா கூட அதுக்குள்ள போய் ரிஸ்க் எடுக்கிறதோட ஸ்டாலின் ஒரு சீட்டு கொடுத்தா போயிடுவார். ஸோ ஸ்டாலின் இந்த ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தல. ஆனா பட் கிருஷ்ணசாமி ஸ்டாலினுக்கு ஆதரவா எதுவும் பேசல. நம்ம நியாயமா பேசணும். தினகரன் ஸ்டாலினுக்கு ஆதரவான வார்த்தைகளை கரூர் விஷயத்திலேயே பேசிட்டார். இப்ப கரூரை மையமா வச்சு நீங்க கூட்டணி போனோம்னா தினகரன் கூட கூட்டணி போக முடியாது. கரூர் விஷயத்துல தினகரன் திமுக மேல எந்த தப்பையும் சொல்லல. ஸோ இந்த பொசிஷன்ல தான் விஜய் இருக்கிறாரு. அவருக்கும் எண்ணம் இல்லை, இஷ்யூஸும் எடுக்கல, மாநில நிர்வாகிகளும் சந்தர்ப்பவாதிங்க, மாவட்ட நிர்வாகமும் போதாது, தொண்டர்களும் எடப்பாடி கூட்டத்துல போய் கொடி காட்டுறாங்க. இதுதான் பொசிஷன். ஆனா இதை தாண்டி அவர் எலிஜிபிளா நிற்பாருன்னா என்ன விளைவு வரும் அரசியலுங்கிறதையும் நான் பேச தயாரா இருக்கிறேன். பட் என்னோட பார்வை மண் குதிரை தாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன்.
விஜய் வந்து தனிச்சு நிக்க மாட்டாருங்கிறத உறுதியா சொல்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் இந்த கரூர் விஷயம் பத்தி பேசும்போது திரும்பவும் வந்து திமுக அரசு மேலதான் குற்றச்சாட்டி பேசுறாரு. அதுக்கு காரணமா உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவையும் மேற்கோள் காட்டி பேசுறாரு. இந்த கரூர் நிகழ்வுல அவங்க எந்தவித பாடமுமே கத்துக்கலையா?
இல்ல, அவங்க திமுகவை எதிர்த்து பேசுறது அண்ணா திமுக வந்து ஒரு ஆஃபர் எதிர்பார்க்காங்கன்னு காட்டுது. இப்ப சீமான் வந்து ஒரே குட்டியில் உரிய மட்டைகள்னு திமுகவையும் அண்ணா திமுகவையும் அடிக்கிறார். அப்போ அவரு அண்ணா திமுக வந்து ஆஃபர் எதிர்பார்க்கல, எடப்பாடிக்கு எதிராக முக்குலத்தோர் சமுதாயத்தை திருப்பி விடுறதுல குறியா இருக்கிறாரு. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் அடிச்சது எடப்பாடி தாங்கிறத அவர் சொல்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 10.5 கொடுத்தது தவறுங்கிறாரு. நீங்க எடுத்துக்கிட்டு 17 15 கூட கொடு, கூட்டி கூட கொடு, எடுக்காம கொடுத்தது தவறுங்கிறது முக்குலத்தோர் சமுதாயத்தோட அந்த கொண்டைங்கோட்டை மறவர்கள், தென் பிரமலை கள்ளர்கள், இவங்களுக்காக கள்ளர் மறவர், அகமுடையார் போன்ற மற்ற பிசியில் இருக்கக்கூடிய செம்பநாட்டு மறவர் போன்றவங்க எல்லாம் பல பல இடங்கள்ல கருத்தரங்கம் அது இதெல்லாம் நடத்தி அவங்க செயல்படக்கூடிய அந்த கருத்தியலை வந்து சீமான் ஆதரிச்சு பேசுறாரு. அதே வேளையில வன்னியருக்கு எதிரில்லைங்கிறத காட்டுறக்கூடிய வகையில ஜாதிவாரி கணக்கெடுத்து கூட இருந்தா வன்னியருக்கு கூட கொடுக்கலாங்கிற ஒரு கருத்தை சொல்லி அதுல எடப்பாடியை அடிக்கிறாரு, ஸ்டாலினையும் அடிக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இஷ்யூவை தனிச்சு போட்டியிடுறதுக்கு தனக்குரிய ஒரு இஷ்யூவாட்டு வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்கள் எல்லாம் ஆதரவை திரட்டுறதுக்காக ஒரு அரசியலை முன்னெடுத்து அவர் போறாரு. விஜய் வந்து இந்த இஷ்யூல கருத்தே சொல்லலைன்னா இதுல அவர் வந்து எடப்பாடி அடிக்கணும். அப்ப எடப்பாடியை அடிக்கணும்னு சொன்னா இஷ்யூல அவன் கருத்தை சொல்லி தான் எடப்பாடி அடிக்கணும். நாங்க ஆளுங்கட்சியை எரிச்சா போதும் எதிர்த்தா போதும்னா இதே ஆளுங்கட்சி தானே எடப்பாடிக்கு 10.5 என்டார்ஸ் பண்ணி இது பண்ணாங்க. ரெண்டுமே தப்புங்கிறாரா சீமான்? அப்ப நீங்க ஆளுங்கட்சி அடிக்கிறீங்கன்னா ஸ்டாலின் எடப்பாடி என்டார்ஸ் பண்ணது சரியா தப்பான்னு சொல்லணும்ல. அப்போ ரெட்டை வேடம் அதுல இருக்குது, கள்ள மௌனம் இருக்குது, கூட்டணி போகக்கூடிய ஒரு வியாபார அரசியல் யுக்தி அதுல இருக்குது. இன்னொரு இது, கலைஞர் தான் அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினாரு, கலைஞர் தெய்வமா வணங்குறாங்க. ஸ்டாலின் ஈரோடு கிழக்குல கூட தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள அருந்ததியர் சமூக மக்களையும் புறமொழி சகோதரர்களையும் கன்சால்டேட் பண்றதுக்கு சீமான் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுக்கு ஸ்டாலின் வந்து ஒரு அரசியல் பண்ணாரு. தெளிவான புத்திசாலித்தனமான அரசியலை கருணாநிதி ஸ்டாலின் சீமானுக்கு அந்த வினைக்கு எதிர்வினையாட்டு தான் அந்த சைடு போலரைசேஷன் ஓட்ட பண்றாரு. 70% வருவாருன்னு 74 வந்தாரு. இப்ப இதே கருத்தை தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து இதை எதிர்த்தாங்க, கலைஞருக்கு அதிகாரம் கிடையாது, மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு. அப்ப எடப்பாடி பழனிசாமி நாங்க தான் எங்க அட்வொகேட் தான் அதை வாதாடினாங்கன்னு அருந்ததியர் பிரியாட்டி ரெசர்வேஷனுக்கு ஆதரவா சொல்றாரு. அப்ப கலைஞர் கொடுத்தது தப்பா சரியான்னு விஜய் சொல்லணுமா இல்லையா? சீமான் தப்புங்கிறாரு, ஸ்டாலின் கலைஞர் கொடுத்ததும் தப்புங்கிறாரு, இது எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரிக்கிறதும் தப்புங்கிறாரு. ரெண்டு பேரையும் அடிச்சுக்கிட்டு என் மக்களான தமிழர்களான தேவேந்திர குல வேளாளர் பறையர் சமூகம் இந்த பிரியாட்டி ரிசர்வேஷனால பாதிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுன்னு கேட்கிறாரு. எனக்கு அந்த உள்ஒதுக்கீடு அருந்ததியர் இதுல எனக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கு இருக்கலாம், அது வேற விஷயம். சீமான் இதுல இந்த விஷயம் எடுத்து நிற்கிறாரு. அப்போ விஜய் ஒரு அரசியல் தலைவரா திமுக டிவிகேன்னு சொன்னா நிலைப்பாடு இல்லாம இருக்கிறவர் வந்து திருமங்கலம் சரத்குமார் மாதிரிலாம் இருக்கிறாரு.
விஜய் நிலைப்பாடே இல்லாம இருக்கிறார்.
எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு எனக்கு நாடியில விட்டு எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம் போன சரத்குமார் மாதிரிலாம் இருக்கிறாரு. நீங்க திமுகவுக்கு எதிராட்டு திமுக ஜாதிவாரி கணக்கெடுப்ப இல்லாம என்டார்ஸ் பண்ணி 10.5க்கு ஆதரவா இருந்தது சரியா தப்பா? திமுக அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தது சரியா தப்பா? இந்த ரெண்டு இஷ்யூவும் வந்து சீமான் மேஜர் இஷ்யூவா எடுத்துக்கிட்டு போறாரு. இதைத்தான் நான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம்னு சொன்னேன். நான் நுணுக்கமா விஷயங்களை பார்த்து தான் இந்த கருத்தை சொல்றேன். இப்ப இதுல கூட ரொம்ப பெரிய நீண்ட வரலாறு உண்டு. அந்த வரலாறு 1954ல காமராஜ் முதல்வர் ஆனதும் அட்டவணை பிரிவு மக்களுக்கு எண்ணிக்கை அதில் அருந்ததியர் சகோதரர்கள் இருந்தாங்க, எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அப்புறம் முத்தமிழறிஞர் கலைஞர் 74ல 2% சட்டநாதன் கமிஷன் அறிக்கையின்படி அந்த எண்ணிக்கைக்குரிய ஏற்றி கொடுத்தாரு. மீண்டும் முத்தமிழறிஞர் கலைஞர் 89ல 1 விழுக்காடு SC/ST மக்களுக்கு ஏற்றி கொடுத்தாரு. 18+1 முன்ன விட 1 ஏற்றி கொடுத்தாரு. அப்ப அதுல 12, இதுல 24, 36 வருஷம் அவங்க ஜனத்தொகை பெரிய அளவு உயர்ந்தாச்சு. ஆனா அதுக்கு பிறகு வந்த எம்ஜிஆரோ கலைஞரோ எடப்பாடியோ ஸ்டாலினோ அவங்களுக்கு எதோ உயர்த்தி கொடுக்கல. ஆனா கலைஞர் அதுல பிரிச்சு அருந்ததியர் மக்களுக்கு பெரிய அந்த தெய்வ மாட்டு கலைஞரை கும்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு இதை பண்ணியிருக்காரு. சீமான் இதுக்குள்ள நின்று பறையர் தேவேந்திரர்களுக்கு பாதிப்புங்கிறாரு. அது அந்த சமூகத்தில் உள்ள எஜுகேட்டர்ஸ் மத்தியில ரீச் ஆகுது. விஜய் என்ன சொல்றாரு? அப்போ இந்த இஷ்யூலே கருத்து சொல்ல முடியாத விஜய் எப்படி களத்துக்குள்ள வருவாரு? ஜாதிவாரி கணக்கெடுப்புல திமுகவையும் அண்ணா திமுகவையும் திராவிட கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்கன்னு ஸ்டாலினையும் எடப்பாடியும் ஓங்கி அடிச்சு சீமான் நிற்கும் போது இந்த விஷயத்துக்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நான் நிற்கிறேன்னு நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் எடப்பாடியை குறி வச்சு சீமான் நிற்கும் போது இதுல கருத்து சொல்ல முடியாம எப்படி களத்துக்குள்ள வருவாரு? இதுல பறையர் தேவேந்திர குல வேளாளர் விஷயத்துல கருத்து சொல்ல முடியாம எப்படி களத்துக்குள்ள வருவாரு? பிராண்டி விஸ்கி வேண்டாம், டாஸ்மார்க் வேண்டாம், கல்லு வேணும்னு சீமான் சொல்றதுல கருத்து சொல்ல முடியாம எப்படி விஜய் களத்துக்குள்ள வருவார்? இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறதுல திமுக அண்ணா திமுகவையும் சீமான் அடிச்சுன்னு கருத்து சொல்ல முடியாம எப்படி களத்துக்குள்ள வருவார்? அதைத்தான் நேத்து அவன் கட்சி அலுவலகத்தில் உள்ள பிரஸ் மீட்ல சீமான் வந்து அதை கேட்டிருக்கிறாரு. சோ என்னோட எண்ணம் விஜய் களத்துக்குள்ள வரக்கூடிய எண்ணமோ முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கக்கூடிய எண்ணமோ அவர்கிட்ட இல்லைங்கிறதா என்னோட நோக்கம். படம் பெருசா ஓடுறதுக்கும் ஒரு பேரம் பேசுறதுல ஒரு ஆஃபர் வந்தா அதை அக்செப்ட் பண்றதுக்கும் தான் இந்த ஸ்ட்ராங் பொசிஷனை பேரம் பேசுறதுக்கு அவரு தன்னை தகவமைக்கிறான்னு தான் நான் பாக்குறேன்.
விஜயோட அரசியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அஜித்தை வச்சு ஒரு டெவலப்மெண்ட் நடந்தது. அஜித் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில வந்து கரூர் ஸ்டாம்பீட்ல எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு, எனக்கு உட்பட பொறுப்பு இருக்குன்னாரு. பட் அந்த பேட்டி வந்து என்ன மாதிரி சோசியல் மீடியால ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா, இவர் வந்து விஜயை வந்து அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு தரப்பு திமுக தரப்பு அதை கொஞ்சம் டீகோட் பண்ணி போட்டாங்க. இந்த நிலையில வந்து நேற்று அஜித்தோட பிரத்யேக விளக்கம் வந்து பாண்டேயோட சேனல்ல வெளியாச்சு. அதுல வந்து நான் விஜயெல்லாம் குறிப்பிட்டு எந்த விஷயமும் பேசல, என்னையும் விஜயும் இது பண்ணாதீங்க, நான் விஜய்க்கு என்னைக்குமே வெல்விஷரா இருக்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு ஒரு விளக்கம் வந்துச்சு. அதை அஜித் மூலமா ஒரு லாபி மாதிரி பண்றாங்களா, இல்ல இது அவரே விளக்கம் கொடுக்க சொல்லியிருக்காரு?
இல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரு விஜய்க்கு வெல்விஷர் தான். விஜய் அவரு எதுக்குன்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அது ஒன்றும் அவர் அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடியவரும் இல்லை. அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான் இருப்பாரு. சீமானுக்கு என்ன வெல்விஷர் இல்லைன்னா சொல்ல போறாப்புல. அப்ப சீமான் புறமொழியாளர் இருக்கனால சீமானுக்கு எதிரியானி கேட்டா அவருக்கும் வெல்விஷர் தான் சொல்ல போறாரு.
ஸ்டாலினுக்கு வெல்விஷர் தான், எடப்பாடிக்கு வெல்விஷர் தான், விஜய்க்கு வெல்விஷர் தான். பிறமொழியாளர்களை சீமானை எதிர்க்கிறாங்கிறதுக்காக நான் சீமானை ஒன்றும் எதிர்க்கல. அவரும் திறமைசாலி, வெல்விஷர் தான், எல்லாத்துக்கும் வெல்விஷர் தான் சொல்ல போறாரு. அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்.
ஓகே, இல்ல சிலரும் என்ன சொன்னாங்கன்னா பாண்டே வந்து விஜய்க்காக கொஞ்சம் அஜித் அப்ரோச் பண்ணி எதுவும் கேட்டாரோ அந்த மாதிரி.
அது தவறு இல்லையே, அது தவறு இல்லையே. பாண்டே விஜய்க்காக பேசுறது தவறு இல்லையே. சீமான் பிறமொழியாளரை எதிர்க்கிறாரு, அதனால சீமானை நீங்க எதிர்க்கிறீங்களாங்கிற கேள்வியை ஒருத்தர் கேட்டா இல்ல, அவரவங்களுக்கு அரசியல கருத்து இருக்கும், சீமானுக்கு நான் வெல்விஷர் தான் சொல்லிட்டு போவார். பாண்டே வந்து இந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் அந்த இடஒதுக்கீட்டுல விஜய்க்கு கருத்து என்னன்னு விஜய் கிட்ட ஒரு பேட்டி வாங்கி போட்டா நல்லா இருக்கும். ஜாதிவாரி கணக்கெடுப்புல சீமான் எடப்பாடி அடிக்கிறாரு, ஸ்டாலின் அடிக்கிறாரு, ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளை அடிக்கிறாரு, இதுல கருத்து என்னன்னு கேட்டா நல்லா இருக்கும். வீரப்ப என்கவுண்டவரை வந்து இன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு சாதனைன்னு சொல்ல முடியுமா? இன்னும் ஜெயலலிதாவை சீமான் நார் நாரா கிழிக்கிறாரு, இதுல உங்க கருத்து என்னன்னு எடப்பாடி கிட்ட ஒரு இன்டர்வியூ வாங்கி போட்டா நல்லா இருக்கும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா குரு பூஜையை காலி பண்ண நினைச்சுக்கிட்டு அதுல தோத்து போனவங்க ஜெயலலிதா அண்ணி ஜெயலலிதாவை அடிக்கிறாரு சீமானுன்னு அதுல எடப்பாடி கிட்ட ஒரு கருத்து வாங்கி போட்டா நல்லா இருக்கும். பாண்டே பரவாயில்ல, இதையும் கருத்து வாங்கி போட்டா நல்லா இருக்கும். சீமானுக்கு பிளஸ் வருங்கிறதுக்காக அவரு பேசாம இருக்கிறாரா என்னவோ தெரியல. அவர் பிகாரிங்கிறனால எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய அளவு ஷைன் பண்றது ஒரு இந்தியனா நான் வரவேற்கிறேன். பட் அவர் பிகாரிங்கிறனால சீமான் மேல அவருக்கு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கலாம்னு கருதுறேன். இல்லைன்னா இதுக்கெல்லாம் அவருடைய சாணக்கியாவில ஒரு வியூ போட்டு சீமான் இதுல எல்லாம் தனித்தன்மையோட இருக்கிறாரு, விஜய்க்கு இதுல ஸ்டாண்ட் இல்லை, சீமான் தான் கிளியர் கட்டா இருக்கிறாரு, விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்கு, சீமானுக்கு கிளாரிட்டி இருக்குன்னு போட்டாருன்னா சிறப்பா இருக்கும். செய்வாரா என்னன்னு பார்ப்போம். அவரோட நம்பகத்தன்மையும் உண்மைத்தன்மையும் ஒரு பிகாரிங்கிறனால சீமான் மேல ஒரு வன்மம் இருக்குங்கிற அந்த பார்வையும் தவறுங்கிறத அவர் நிரூபிக்க வேண்டியது என் தம்பிக்கு இருக்கு. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு அவர் பிகாரிங்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் இந்தியனா தான் நான் பார்க்கிறேன். நான் நேஷனல் மைண்டட் ஆளு. அந்த இடத்துக்குள்ள எனக்கு எந்த இதுவும் அவருக்கு மேல கிடையாது. பட் அவருக்கு சீமான் மேல இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை தெளிவுபடுத்த வேண்டியது பீகாரியான இந்தியரான பாண்டியனோட கடமைன்னு கருதுறேன்.
சார், இது ஆதவ் வந்து நேற்று பொதுக்கூட்டத்துல பேசும்போது ஒரு மாதிரி தூண்டி விடுற மாதிரி, ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி அவர்.
இல்ல அவரு விஜய் ஆதவ சந்தேகப்படுறாரோன்னு நினைக்கிறார். பல கட்சி மாதிரி வந்தவர் நாளைக்கு நம்மளையும் பற்றி பேசுவாரோன்னு நினைக்கும் போது தன்னோட நம்பகத்தன்மையை காட்டுறதுக்காக அப்படி வேகமா பேசுறாரு. ஒரு எம்எல்ஏ சீட்டு ஸ்டாலின் கொடுத்தாலே இதே மாதிரி வேகமா விஜயை திட்டிக்கிட்டு ஸ்டாலின் கூட போயிடுவார். பல கட்சி மாறினவர் தானே, பார்ட்டி கூப்பர் தானே, பச்சவந்தி தானே, பல நிற பல கொள்கைகள் பல நிறத்தை மாறினவர் தானே. இப்ப நீங்க விஜய் பாஜக கூட ஃபார் எக்ஸாம்பிள் கூட்டணி போனாருன்னா, நான் அண்ணாவின் தொண்டன், அண்ணா வந்து வேட்டிங்கிறது கொள்கை மாதிரி, துண்டுங்கிறதான் பதவி மாதிரி, நான் வேட்டியை விட மாட்டேன், கொள்கை தான் எனக்கு முக்கியம். நீ பாஜக கூட கூட்டணி போன விஜயை நான் வெறுக்கிறேன், நான் ஸ்டாலின் கூட போறேன்னு ஒரு எம்எல்ஏ டிக்கெட் அப்படி ஒரு ரூபத்துல ஸ்டாலின் ஆஃபர் பண்ண வாங்கிட்டு போயிடுவார். அதுக்காக தான் இவ்வளவு வேகமான பேச்சுக்களையும் அவர் பேசுறாரு. அதே மாதிரி அருள்ராஜ் அவர் வந்து விஜய் தனிச்சு போட்டிடுறதாட்டு ஸ்டெப் எடுத்தா எடப்பாடி கிட்ட அவர் விளையாட கொண்டுன்னு நினைக்கிறேன். சேலம் தருமபுரியில எடப்பாடி நல்லா இருக்கிறாரு, அவங்க தொண்டர்களே அங்க எடப்பாடி கொடி காட்டுறாங்க. ஸோ அவரும் எடப்பாடி ஒரு சீட் வாங்கிட்டு போயிடுவார். ஏன்னா இவங்களோட கடந்த காலம் இவங்களோட ஆன்டிசிடென்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு நம்பகத்தன்மை கொண்டது அல்ல.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.